இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, திரு அவையில் யூபிலியாண்டு 2025 மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, அரசர் தாவீதுக்கு கடவுளின் வாக்கு. அரசர் தாவீதுக்கு கூற வேண்டிய கருத்துக்களாக ஆண்டவர் நாத்தானிடம் எடுத்துரைத்தது. ஆண்டவர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று அறிவிக்கிறேன். உன் வாழ்நாள் முடிந்து உன் மூதாதையரோடு நீ சேர்ந்து கொள்ளும் பொழுது உன் வழி தோன்றல்களுள் உன் புதல்வர்களுள் ஒருவனை எழுப்பி அவனது அரசை நிலைநாட்டுவேன். அவன் எனக்கு கோவில் கட்டுவான். அவன் அரியணையை என்றென்றும் நிலைபெறச் செய்வேன். நான் அவனுக்கு தந்தையாயிருப்பேன். அவன் எனக்கு மகனாயிருப்பான். உனக்கு முன் இருந்தவனிடமிருந்து என் பேரன்பை நான் விலக்கிக் கொண்டது போல அவனை விட்டு விலக்கிக் கொள்ள மாட்டேன். மாறாக அவனை என் கோவிலின் மேலும் அரசின் மேலும் தலைவனாக என்றென்றும் நியமிப்பேன். அவன் அரியணை என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறினார். இவ்வாறு ஆண்டவர் எடுத்துரைத்த கருத்துக்கள், வாக்குகள் அனைத்தையும் காட்சி முழுவதையும் அப்படியே நாத்தான் தாவீதிடம் அறிவித்தார். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, நல்ல சமாரியர் உவமை. மே 28 புதனன்று வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு நல்ல சமாரியர் உவமை குறித்த கருத்துக்களை எடுத்துரைத்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. மே 21 புதன்கிழமை முதல் தனது புதன் மறைக்கல்வி உரையினை திருப்பயணிகளுக்கு வழங்க ஆரம்பித்த திருத்தந்தை அவர்கள் இரண்டாவது மறைக்கல்வி உரையில் லூக்கா நற்செய்தியில் இடம்பெறும் நல்ல சமாரியர் உவமை குறித்த கருத்துக்களை திருப்பயணிகளிடத்தில் பகிர்ந்து கொண்டார். வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகள் நடுவில் திறந்த காரில் வலம் வந்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் கரம் அசைத்து மக்களை வாழ்த்தினார். மறைக்கல்வி உரை வழங்கும் இடத்தை வந்தடைந்த திருத்தந்தை அவர்கள் சிலுவை அடையாளத்துடன் கூட்டத்தினை துவக்கினார்.
Nel nome del Padre, del Figlio e dello Spirito Santo. La pace sia con voi.
அதன்பின் லூக்கா நற்செய்தியில் உள்ள நல்ல சமாரியர் உவமையானது பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசித்தளிக்கப்பட்டது.
A reading from the Gospel according to St. Luke. Jesus replied, A man was going down from Jerusalem to Jericho.
இயேசு மறுமொழியாக கூறிய உவமை: ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டுப் போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார்.
But a Samaritan, while traveling, came near him, and when he saw him, he was moved with pity. The word of the Lord.
இறை வார்த்தைகள் வாசிக்கப்பட்டதைத் தொடர்ந்து திருத்தந்தை அவர்கள் தனது இரண்டாவது மறைக்கல்வி உரை கருத்துக்களை இறை மக்களுக்கு எடுத்துரைத்தார். நல்ல சமாரியர் உவமை குறித்து திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் எடுத்துரைத்த கருத்துக்களுக்கு இப்போது நாம் செவி சாய்ப்போம்.
Cari fratelli e sorelle, continuiamo a meditare su alcune parabole del Vangelo che sono un'occasione per cambiare prospettiva.
அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்ளவும் எதிர்நோக்கிற்கு நம் இதயங்களை திறக்கவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் நற்செய்தி உவமைகள் குறித்து தொடர்ந்து நாம் சிந்திப்போம். நமது வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுகளை பார்ப்பதில் ஒரு குறிப்பிட்ட கடுமையான, இறுக்கமான மற்றும் மூடிய வழியில் கவனம் செலுத்துவதால் சில சமயங்களில் நாம் எதிர்நோக்கற்றவர்களாக இருக்கின்றோம். அந்நேரத்தில் நற்செய்தியில் இருக்கும் உவமைகள் அதனை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்க நமக்கு உதவுகின்றன. மற்றவர்களை கவனிக்காமல் எப்போதும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கின்ற, தனது கண்ணோட்டத்தை கட்டாயம் மாற்றிக்கொள்ள வேண்டிய நபர் பற்றி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்தான் திருச்சட்ட அறிஞர். இயேசுவிடம், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட அனுபவம் வாய்ந்த திருச்சட்ட அறிஞர் அவர். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற தனது விருப்பத்தை தெளிவாக இயேசுவிடம் கேள்வி வழியாக எடுத்துரைக்கின்றார் அவர். உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்ற இயேசுவின் பதிலுக்கு தன்னை நேர்மையாளராக காட்டிக்கொள்ளும் பொருட்டு எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேட்கின்றார் திருச்சட்ட அறிஞர். அடுத்திருப்பவர் என்பதற்கு அருகில் இருப்பவர் என்று பொருள் என்பதை அறிந்திருந்தாலும் தன்னை எல்லாரும் கவனிக்க வேண்டும், பிறரது கவனத்தை தான் ஈர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர் போல காட்சியளிக்கின்றார். எனவே உவமை வழியாக இயேசு அவருக்கு விளக்கமளித்து அவரது கேள்வியை மாற்றும் பாதையை உருவாக்குகிறார்.
La parabola che Gesù racconta ha infatti come scenario proprio una strada.
இயேசு எடுத்துரைக்கும் உவமையானது செல்லும் வழியை மையப்படுத்தியதாக, பாதையில் நடைபெறும் நிகழ்வை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. நமது வாழ்க்கை பாதையைப் போலவே அப்பாதையும் கடினமானதாக, கடந்து செல்ல முடியாத பாதையாக இருக்கின்றது. இவ்வுவமையில் வரும் பாதையானது ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பாதையை சுட்டிக்காட்டுகின்றது. மலையின் மேல் உள்ள எருசலேம் நகரத்திலிருந்து கடல் மட்டத்திற்கு கீழே உள்ள நகரமான எரிகோவுக்கு செல்லும் ஒரு மனிதர் பயணிக்கும் பாதை அது. இப்பாதையில் பயணிப்பவருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கக்கூடும் என்பதை ஏற்கனவே முன்னறிவிக்கும் ஒரு பிம்பமாக இப்பாதை உள்ளது. அதற்கேற்றவாறு அம்மனிதரும் கள்வர்கள் கையில் அகப்படுகின்றார், தாக்கப்படுகிறார், தடியால் அடிக்கப்படுகிறார், கொள்ளையடிக்கப்படுகிறார், பாதி இறந்த நிலையில் குற்றுயிராக விடப்படுகிறார். நாம் வாழும் சூழ்நிலைகள், மக்கள், சில சமயங்களில் நாம் நம்பியவர்கள் கூட நம்மிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சாலையின் நடுவில் நம்மை தனியாக விட்டுச் செல்லும் போது ஏற்படும் அனுபவமாக இம்மனிதரின் நிலை இருக்கின்றது. வாழ்க்கையானது சந்திப்புகளால் நிறைந்தது. இச்சந்திப்புகளில் நாம் இருப்பது போலவே நம்மை நாம் வெளியே கொண்டு வருகிறோம். பலவீனமான, எளிதில் உடையக்கூடிய தன்மை கொண்ட மக்களை நாம் நம்முன் காண்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களை கவனிக்கும் பொறுப்பினை ஏற்கின்றோமா? அல்லது எதுவும் பார்க்காதது போல, கண்டும் காணாதது போல முன்னோக்கி செல்ல நினைக்கின்றோமா? என்ன செய்ய வேண்டும் என்று நாம் தாம் தீர்மானிக்க வேண்டும். குரு, லேவியர் என இருவர் அப்பாதையை கடந்து செல்கின்றனர். புனித நகரமான எருசலேமில் வாழ்பவர்கள், திருக்கோவிலில் பணிபுரிபவர்கள் அவர்கள். அவர்கள் செய்யும் திருவழிபாட்டு முறையானது அவர்களை இரக்கத்தின் பாதையில், பரிவின் பாதையில் இயல்பாக வழிநடத்தவில்லை. இரக்கம் என்பது சமயம் சார்ந்தது என்பதற்கு முன்னதாக அது மனித குலத்திற்கான ஒன்று. நாம் விசுவாசமுள்ளவர்களாக இருக்க அழைக்கப்படுவதற்கு முன்பாக மனிதர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம்.
Un sacerdote e un levita scendono per quella medesima strada. Sono persone che prestano servizio nel Tempio di Gerusalemme.
எருசலேமில் திருவழிபாட்டு முறைகள் மற்றும் சடங்குகளுக்காக நெடுநாட்கள் அங்கு தங்கியிருந்த குருவும் லேவியரும் தத்தமது வீடுகளுக்கு திரும்ப விரைவாகச் செல்கின்றார்கள். இதனை நாம் கற்பனை செய்து கொள்ளலாம். இந்த அவசரமான சூழலானது நமது தற்போதைய வாழ்வை அடையாளப்படுத்துகின்றது. இந்த அவசரம்தான் நமது உள்ளத்தில் இரக்க உணர்வு ஏற்படுவதை தடுக்கின்றது.
தங்களது வாழ்க்கை பயணத்திற்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிறருக்காக நிற்க உதவ ஒருபோதும் விரும்புவதில்லை. ஆனால் பிறருக்காகவும் நிற்க விரும்பும் ஒரு மனிதராக சமாரியர் ஒருவர் அப்பாதையில் வருகிறார். பிறரால் கீழானவர்கள், இழிவானவர்கள் என்று கருதப்பட்டவர்களில் ஒருவரான சமாரியர் அவர். அவர் எங்கு நோக்கி செல்கின்றார் என்று நற்செய்தியில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவரும் பயணத்தில் இருந்தார் என்றே குறிப்பிடப்படுகின்றது. அவ்வழியே வரும் சமாரியர் எந்த சமயத்தை சார்ந்தவர் என்பது தேவையில்லை. தனது உதவி தேவைப்படும் நிலையில் இருக்கும் ஒரு மனிதர் முன் சாதாரண சமாரியராக அவர் நிற்கின்றார்.
L'Evangelista Luca indugia sulle azioni del Samaritano, che noi chiamiamo buono.
சமாரியர் கொண்டிருந்த இரக்கம் உறுதியான அவரது செயல்கள் வழியாக வெளிப்படுகின்றது. நல்ல சமாரியர் என்று நாம் அழைக்கும் அவரை பற்றியும் அவரின் செயல்களைப் பற்றியும் லூக்கா நற்செய்தியாளர் அவரை தொடர்ந்து விவரிக்கின்றார். காயம்பட்டவரின் அருகில் சமாரியர் நெருங்கிச் செல்கிறார். ஏனெனில் ஒருவருக்கு நாம் உதவ வேண்டும் என்று எண்ணினால் தூரமாக இருந்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது. மாறாக அவர்கள் அருகில் நெருங்கிச் சென்று உதவ வேண்டும். அவர்களுக்கு உதவ நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நமது கரங்களை அழுக்காக்க அனுமதிக்க வேண்டும். தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். காயம்பட்டவரின் காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொள்கிறார். அவருக்கு பொறுப்பேற்கின்றார். நாம் மற்றவரின் துயரத்தை உணர தயாராக இருந்தால் அவர்களுக்கு நாம் உண்மையிலேயே உதவுகின்றோம் என்று பொருள். மறுநாள் 2 தெனாரியத்தை எடுத்து, அதாவது 2 நாள் கூலியை சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்கின்றார் சமாரியர். ஏனெனில் காயம்பட்டவர் ஒப்படைக்கப்பட வேண்டிய பொருள் அல்ல, மாறாக கவனிப்பு தேவைப்படக்கூடிய மனிதர் என்று உணர்த்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நமது பயணத்தை நிறுத்தி மற்றவர்களிடத்தில் எப்போது இரக்கம் காட்டப் போகின்றோம்? சாலையில் காயமடைந்து கிடந்த அந்த மனிதர் நம் ஒவ்வொருவரையும் அடையாளப்படுத்துகின்றார் என்பதை எப்போது நாம் உணர்வோம்? அப்போதுதான் இயேசு நம்மை பராமரிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் நமது வாழ்வின் எல்லா நேரங்களில் நின்ற நினைவுகள் நம்மை இரக்கமுள்ளவர்களாக மாற்றும். நமது உறவுகள் உண்மையானதாகவும் இரக்கத்தால் வளமானதாகவும் இருக்க ஜெபிப்போம். மனித நேயத்தில் வளர ஜெபிப்போம். திரு இருதய இயேசுவிடம் அவரை போன்ற இதய உணர்வுகளை மேலும் மேலும் பெற அருளை கேட்போம். அனைவருக்கும் நன்றி.
Chiediamo al cuore di Cristo la grazia di avere sempre di più i suoi stessi sentimenti.
இவ்வாறு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது கருத்துக்களை நிறைவு செய்ததும் திருத்தந்தையின் மறைக்கல்வி உரை கருத்துக்களின் சுருக்கமானது பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் எடுத்துரைக்கப்பட்டது.
இத்தாலிய மொழி பேசும் திருப்பயணிகளை வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் போரினால் துன்புறும் உக்ரைன் மக்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொண்டார். இளைஞர்கள், நோயாளிகள், புதுமண தம்பதிகளை நினைவு கூர்ந்து வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் இயேசுவின் விண்ணேற்று பெருவிழாவை சுட்டிக்காட்டி திருத்தூதர்களைப் போலவே கிறிஸ்துவின் நற்செய்தியை பரப்பவும் சான்றளிக்கவும் அனைவரையும் ஊக்குவிப்பதாக எடுத்துரைத்தார். இறுதியாக விண்ணக தந்தையை நோக்கிய ஜெபமானது லத்தீன் மொழியில் பாடப்பட்டதைத் தொடர்ந்து கூடியிருந்த மக்கள் அனைவருக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசீரை வழங்கினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. திரு அவையில் யூபிலியாண்டு 2025 ஆனைமடல் பகுதி 27. 2025ஆம் ஆண்டு யூபிலி கருப்பொருளை அடையாளப்படுத்தும் படத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ள நங்கூரத்தின் உருவமானது கடவுள் மேல் நாம் வைத்திருக்க வேண்டிய ஆழமான நம்பிக்கையை அடையாளப்படுத்துகின்றது. கொந்தளிக்கும் நீர் போன்ற வாழ்வின் மத்தியில் கடவுளாகிய இயேசுவிடம் நாம் நம்மை ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு ஒப்படைக்கும் போது நிலைத்த தன்மை மற்றும் பாதுகாப்பை நாம் புரிந்து கொள்ளலாம். இதற்கு ஒரு சான்றாக திகழ்கிறது சிலுவை வடிவில் சித்தரிக்கப்பட்டிருக்கும் நங்கூரம். வாழ்வின் புயல்கள் ஒருபோதும் வெற்றி பெறாது. ஏனென்றால் நாம் கடவுளின் அருள் என்னும் எதிர்நோக்கில் நிலைத்து நிற்கின்றோம், நங்கூரமிடப்பட்டுள்ளோம். பாவம், அச்சம் மற்றும் இறப்பை வென்ற கிறிஸ்துவில் வாழும் திறன் கொண்டவர்களாக இருக்கின்றோம். உயிர்த்த இயேசுவில் நாம் கொண்டிருக்கும் இத்தகைய எதிர்நோக்கானது வாழ்வின் ஒவ்வொரு நாளின் நிறைவு, வாழ்க்கை நிலைமைகளில் ஏற்படும் முன்னேற்றங்கள் ஆகியவற்றை விட மிக பெரியது. இது வாழ்வின் சோதனைகளுக்கு அப்பால் நம்மை அழைத்துச் செல்கிறது. மேலும் நாம் விண்ணகம் என்று அழைக்கும் இலக்கின் மாண்பை இழக்காமல் நடக்க நம்மை தூண்டுகிறது. நல்ல சமாரியர் உவமை என்ற தலைப்பில் திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, ஆனைமடல் பகுதி 27 என்ற தலைப்பில் திரு அவையில் யூபிலியாண்டு 2025 எனும் நிகழ்வுகளை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
கடந்த 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் திருப்பீட வாழ்வுக் கழகத்தின் வேந்தராக பணியாற்றி வரும் பேரருள் திரு ரென்சோ பெகோரோரோ அவர்களை மே 27 செவ்வாய்க்கிழமையன்று அதன் தலைவராக நியமித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. உயிரியல் நெறிமுறை நிபுணரும் மருத்துவருமான பேரருள் திரு பெகோரோரோ அவர்கள் இறையியல் மற்றும் உயிரியல் அறநெறிமுறைகளில் பின்னணியை கொண்டுள்ளார் என்பது அது குறித்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பேரருள் திரு ரென்சோ பெகோரோரோ அவர்களின் கல்வி மற்றும் திறன்மிகு அனுபவத்தில் அறநெறிமுறைகளை கற்பித்தல், விரிவாக வெளியிடுதல் மற்றும் பல்வேறு உயிரியல் அறநெறிமுறை நிறுவனங்களை வழிநடத்துதல் ஆகியவை அடங்கும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் திருப்பீட வாழ்வுக் கழகம் மற்றும் இரண்டாம் ஜான்பால் இறையியல் நிறுவனம் இரண்டிலும் சிறப்பாக பணியாற்றிய பேராயர் வின்சென்சோ பாலியா அவர்களுக்கு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டார் என்றும் அச்செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
இந்த வாரம் உலகளாவிய நம்பிக்கையின் ஒளியேற்றும் நிகழ்வின் ஒரு பகுதியாக மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைக்க இங்கிலாந்து கருவூலம், அமெரிக்க காங்கிரஸ் மற்றும் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் அவையின் தலைமையகம் உள்ளிட்ட முக்கிய அரசியல் அடையாளங்களில் பிரச்சாரகர்கள் ஒன்று கூடியதாக ICN எனப்படும் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 30 நாடுகளில் 5 நாள் இடம்பெறும் இந்த நிகழ்வு லட்சக்கணக்கான மக்களை வறுமையில் வைத்திருக்கும் கடன் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் அச்செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. மே 27 இச்செவ்வாய்க்கிழமையன்று லண்டனில் உள்ள பிரித்தானிய கருவூலத்திற்கு வெளியே பல்மத குழு ஒன்று ஒன்றிணைந்து வந்து உலகளாவிய அழைப்பின் பேரில் நம்பிக்கை சார்ந்த மற்றும் குடிமை சமூக குழுக்களுடனும் உலகெங்கிலும் உள்ள திருச்சபை சமூகங்களுடனும் இணைந்து இந்த முயற்சியில் பங்கேற்றது என்றும் உரைத்துள்ளது அச்செய்தி நிறுவனம். இன்று 330 கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழும் நாடுகளில் உடல் நலம் அல்லது கல்வியை விட கடன் செலுத்துதலுக்கு அரசு அதிகமாக செலவிடுகிறது என்றும் அச்செய்தி குறிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மே மாதம் 30 முதல் ஜூன் மாதம் 1 வரை ரோமையில் இடம்பெறவிருக்கும் குடும்பங்கள், குழந்தைகள், தாத்தா பாட்டி மற்றும் முதியோர்களின் யூபிலியின் ஒரு பகுதியாக கடந்த 1979ஆம் ஆண்டில் முதலில் வெளியிடப்பட்ட குழந்தைகளுக்கான திருவிவிலியத்தின் சிறப்பு பதிப்பினை ICN எனப்படும் தேவையில் இருக்கும் திரு அவைக்கு உதவும் அமைப்பு மீண்டும் புதுப்பித்து வெளியிட இருப்பதாக செய்திக்குறிப்பொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே 31 சனிக்கிழமையன்று புனித ஜான் லாத்தரன் பெருங்கோவிலில் இடம்பெறவிருக்கும் முக்கிய நிகழ்வில் குடும்ப விழா மற்றும் திருவிழிப்பு இறைவேண்டலின் போது அதன் பங்கேற்பாளர்களுக்கு இத்தாலி, ஆங்கிலம், ஸ்பானிஷ், பிரெஞ்சு மற்றும் போர்த்துகீசியம் ஆகிய 5 மொழிகளில் 10,000 திருவிவிலிய பிரதிகளை விநியோகிக்கும் என்றும் அச்செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான திருவிவிலியம் 190க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுடன் உலகளவில் 5,10,00,000த்திற்கும் அதிகமான பிரதிகள் அச்சிடப்பட்டுள்ளன என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
நைஜீரியாவின் மத்திய குடியிருப்புகள் மீது புலானி என்னும் மதவாத இயக்கத்தினரால் மே 24 முதல் மே 26 வரை நடத்தப்பட்ட தொடர் தாக்குதலில் 36 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் 9 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் மேலும் இருவர் கடத்தப்பட்டுள்ளதாகவும் ICN எனப்படும் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2018ஆம் ஆண்டு நைஜீரியாவின் மேற்கு பகுதியில் இடம்பெற்ற முதல் தாக்குதலில் கொல்லப்பட்ட 2 அருள் பணியாளர்களின் நினைவஞ்சலியில் பங்கு பெற்று திரும்பிய அருள் பணியாளர் சாலமன் அடங்கோ என்பவர் ஆயுதமேந்திய புலானி மதவாத இயக்கத்தினரால் காலில் சுடப்பட்டார் என்றும் மேலும் இருவர் அவ்வியக்கத்தினரால் கடத்தப்பட்டுள்ளனர் என்றும் மகுர்டி மறைமாவட்டத்தின் நீதி மற்றும் அமைதிக்கான அமைப்பை சார்ந்த ஓரிஹோப் இம்மானுவேல் தெரிவித்துள்ளார்.
ஆயுதம் ஏந்திய புலானி மதவாத இயக்கத்தினரால் நடத்தப்பட்ட இந்த கண்மூடித்தனமான தாக்குதலால் பொதுமக்கள் பலர் உயிரிழந்துள்ளனர் என்றும், இதன் விளைவாக அச்சம் மற்றும் குழப்பத்தால் அவர்களில் பலர் பாதுகாப்பு தேடி தங்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேறி வருகின்றனர் என்றும் அச்செய்தி நிறுவனத்திடம் மேலும் தெரிவித்துள்ளார் இம்மானுவேல்.
மே 26 திங்கட்கிழமையன்று மனிதகுலம் அதன் இதயத்தை இழந்துவிட்டதாக தெரிகிறது என்று அயர்லாந்து கத்தோலிக்க ஆயர் பேரவை கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளது ஐசிஎன் எனப்படும் செய்தி நிறுவனம். முக்கியமாக காசாவில் ஏற்பட்ட மனிதாபிமான பேரழிவை பற்றி மேனூத்தில் கூடிய அயர்லாந்து ஆயர் பேரவையில் விவாதிக்கப்பட்டது என்றும், முன்னதாக அவர்கள் புனித பூமியிலும் உக்ரைன், சூடான் மற்றும் உலகின் பிற பிரச்சினைக்குரிய பகுதிகளின் அமைதிக்காகவும் இறைவேண்டல் செய்தனர் என்றும் அதன் செய்தியில் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வாழும் பகுதிகளில் இடைவிடாத குண்டுவீச்சு, பட்டினியால் வாடும் மக்களுக்கு வேண்டுமென்றே உணவு வழங்கப்படாமல் இருப்பது, பிணைய கைதிகளை இரக்கமின்றி பிடித்து வைத்திருப்பது போன்றவற்றை பார்க்கும்போது மனிதகுலம் அதன் இதயத்தை இழந்துவிட்டதாக தெரிகிறது என்றும் ஆயர்கள் தங்கள் கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.